ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்று நம் காண இருப்பது ஒரு amman கதை, அதாவது amman உருவான கதை. சுமார் 500 வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு உண்மை சம்பவம். இந்த சம்பவத்தை ஒரு கதையாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க கதைக்குள்ளே போகலாம். சுமார் 500 வருடங்களுக்கு முன்பு மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் வசித்த ஒரு பெரிய பண்ணையார். அந்த பண்ணையாரின் மகனுக்கு அல்ப ஆயுசில் உயிர் போகும் என்று ஒரு மிகப்பெரிய ஜோதிடர் சொல்கிறார். அப்படி இவனை காப்பாற்ற வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க, இந்த ஊரில் இருக்கும் ஒரு தெய்வ குழந்தை, அந்த குழந்தை வளர்ந்து பெரிதாக வரும்பொழுது அந்த குழந்தையை உனது பையனுக்கு திருமணம் செய்து வை, அந்த பையன் 100 ஆயுசுக்கு வாழ்வான் என்று சொல்லிவிடுகிறார். இப்படி சொல்லும் பொழுது அந்த குழந்தை அந்த ஊரில் பிறந்து வளர்ந்து பருவத்துக்கு வருகிறது. அந்த ஊரில் நடக்கும் நல்லது கெட்டது எல்லாத்தையும் அது தெய்வ ரூபத்திலேயே முன்னெச்சரிக்கையாக அந்த கிராமத்து மக்களுக்கு சொல்கிறது. அந்த மக்களும் அந்த பெண் சொல்வதை கேட்டு நடக்கிறார்கள். இப்படி நடந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த பண்ணையாரின் மகன் இந்த பெண் மீது ஆசை கொள்கிறான். இவளை திருமணம் செய்து கொள்ளணும் என்று அந்த ஊர் மக்கள் எல்லோரிடமும் சொல்லி சம்மதம் வாங்குகிறார்கள். பண்ணையார் மகன் என்பதால் ஊர் மக்களும் ஒத்துக்கொள்கிறார்கள். ஆனால் இந்த பெண் ஒத்துக்கொள்ளவில்லை. இவன் சீக்கிரத்தில் இறந்து விடுவான், இவனை நான் திருமணம் செய்வது சரியல்ல, இவன் நல்லவனும் கிடையாது, நான் தெய்வத்துக்காக தொண்டு செய்ய பிறந்துள்ளேன், எனக்கு திருமணம் வேண்டாம் என்று ஊர் மக்களிடம் சொல்ல அவர்கள் அதை ஆமோதிக்கிறார்கள். இப்படி சில காலங்கள் போக அந்த பண்ணையார் மகன் இந்த பெண்ணை திருமணம் செய்ய பல வழிகளில் முயற்சி செய்து தோல்வியடைகிறது. ஒரு நாள் அந்த பெண்ணை யாருக்கும் தெரியாமல் கடத்தி சென்று அந்த பெண்ணை பலாத்காரம் செய்கிறான். செய்துவிட்டு என்னை நீ திருமணம் செய்து கொள்ளு என்று சொல்கிறான். ஆனால் அவள் மறுக்கிறார். பல நாள் சொல்லியும் அதை கேட்கவில்லை. உடனே அந்த பெண்ணை ஒரு நாள் கொலை செய்து விடுகிறார்கள். கொலை செய்து ஒரு இடத்தில் தோண்டி புதைத்து விடுகிறார்கள். அந்த பெண் இறந்த உடனே அந்த ஊர் இருள் சூழ்கிறது. அப்படி இருள் சூழ்ந்த ஒரு கிராமமாக மாறுகிறது. நாளாக நாளாக அந்த ஊரில் எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்கவில்லை. அந்த ஊர் பசி, பட்டினி, பஞ்சம் என்று பஞ்சமாக மாறிவிடுகிறது. இப்படி இருக்கும் சூழல்களில் திடீரென்று அந்த ஊர் மக்கள், இந்த ஊரில் எந்த ஒரு வசதியும் இல்லை, மழையும் இல்லை, தண்ணீரும் இல்லை, விவசாயம் இல்லை, நாம் எப்படி வாழ்கிறது, இந்த ஊரை காலி செய்து விடலாம் என்று யோசித்து அந்த ஊர் மக்கள் அந்த ஊரை விட்டு காலி செய்ய தயாராகிறார்கள். அப்படி காலி செய்து அந்த ஊர் எல்லையை கடக்கும் பொழுது அந்த ஊரில் ஒரு பெண்ணுக்கு பிரசவிக்கிறது. அதாவது நிறமாத கர்ப்பிணியாக இருக்கும் ஒரு பெண்ணுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தை மண்ணில் பிறந்தவுடனே பயங்கர மழை, இடி, மின்னல் என்று வருகிறது. அப்பொழுது அந்த ஊர் மக்கள் எல்லோரும் இன்று மழை பெய்துவிட்டது, நம் ஊர் மீண்டும் பழையபடி திரும்பி விடலாம் என்று திரும்பி ஊருக்கு செல்கிறார்கள். அப்படி செல்லும் வழியில் திடீரென்று ஒரு வானத்திலிருந்து ஒரு அசிரிதி வருகிறது. அந்த சத்தம் சொல்கிறது, உங்கள் ஊரில் பல வருடங்களுக்கு முன்பு இறந்து போன ஒரு தெய்வ குழந்தை மீண்டும் இந்த ஊரில் இந்த பெண்ணுக்கு பிறந்திருக்கிறது, மறு பிறவியாக இந்த ஊரில் பிறந்திருக்கிறது. இவர் பிறந்த உடனே உங்கள் ஊர் பழையபடி செல்ல செழிப்பாக மாறிவிடும் என்று சொல்கிறார்கள். அந்த குழந்தையும் சில காலங்களில் வாழ்ந்து பெரிய அளவுக்கு வருகிறது. அப்படி வரும்பொழுது ஒரு நாள் அந்த பண்ணையார் வந்து இந்த பெண்ணிடம், நாங்கள் செய்த தவறை ஒப்புக்கொள்கிறோம், என்னை மன்னித்து விடு, நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். அப்பொழுது அந்த பெண் சொல்கிறது, நீயும் உன் மகனும் இந்த ஊருக்கு என்ன செய்தீர்கள் என்று தெரியுமா? இந்த பெண்ணை நீங்கள் செய்த காரியங்கள், இந்த ஊர் இவ்வளோ நாள் பஞ்சத்தில் அடிபட்டது என்று பல விஷயங்கள், அதாவது நடந்த விஷயத்தை, அந்த பெண்ணை பலாத்காரம் செய்து கொன்றது, எல்லா விஷயங்களையும் அந்த பெண் குழந்தை சொல்கிறது. நாங்கள் செய்தது தவறுதான், எங்களை மன்னித்துவிடு, இதற்காக நான் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்று அந்த பண்ணையார் கேட்க, எனது பெயரில் இந்த ஊரில் ஒரு பெரிய ஆலயம் அமைத்து எங்களை எல்லோரும் வழிபடுங்கள், நான் உங்கள் எல்லோரையும் நல்லபடியாக காத்து தருகிறேன் என்று சொல்ல, அந்த பண்ணையாரும் அந்த பெண் சொன்னதை கேட்டு தனது சொத்துக்கள் அனைத்தையும் அந்த கோயிலுக்கே எழுதி வைத்துவிட்டு அந்த கோயிலை மிக பிரமாண்டமாக உருவமாக மிக பிரமாண்டமாக அந்த கோயிலை கட்டி அந்த கோயில் மக்கள் வழிபாட்டுக்கு வரும் பொழுது அப்பொழுது அந்த பண்ணையார் எல்லோரிடமும் மன்னிப்பு கேட்டு, நாங்கள் எங்கள் குடும்பம் செய்த தவறை உணர்கிறோம், எனக்கிருந்த ஒரே ஒரு பையன், அவன் இந்த அல்ப ஆயுசில் இறந்து விட்டான், இந்த ஆசையில்தான் நான் இந்த செயல்களை செய்தேன், எல்லோரும் என்னை மன்னித்து விடுங்கள், எனது சொத்துக்கள் அனைத்தையும் இந்த கோயிலுக்கே தருகிறேன் என்று சொல்லி அவர் மன்னிப்பு கேட்க அந்த ஊர் மக்களும் அவரை மன்னித்து விட மீண்டும் அந்த கிராமம் பழைய நிலைமைக்கே திரும்பியது. மக்களும் அனைத்து மக்கள்களும் மிக சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறார்கள். இன்றும் அப்படி நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த கதை பிடிச்சா மறக்காமல் எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.